Puthukkadai நீதிமன்ற வளாகத்துக்குள் சற்று நேரத்துக்கு முன்னர் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுமான kanemulla sanjeewa என்கின்றவரே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். kanemulla sanjeewa இன்று காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் சட்டத்தரணி போல் வேடமணிந்த நபரே துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இன்று காலை புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரினை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவியல் கும்பல் தலைவருமான kanemulla sanjeewa எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் வழக்கறிஞர் போல் வேடமிட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை நடைபெற்று வருவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.